கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி நான்கு ரோடு சந்திப்பில் தடுப்புகள் அமைக்க வேண்டுமென வாகன ஓட்டிகள் வலியுறுத்தியுள்ளனர். தர்மபுரி, கிருஷ்ணகிரி, பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை, சென்னை, திருச்சி, கிருஷ்ணகிரி மற்றும் ஓசூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இயக்கப்படும் பஸ் உள்ளிட்ட வாகனங்கள் போச்சம்பள்ளி வந்து செல்ல வேண்டும். இதனால் எப்போதும் வாகன போக்குவரத்து காணப்படுகிறது. மேலும் பள்ளி, கல்லூரி வாகனங்களும் நான்கு ரோடு சந்திப்பு சாலையை கடந்துதான் செல்ல வேண்டும். அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும் வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பினை கருத்திக் கொண்டும் கடந்த காலங்களில் பிளாஸ்டிக் தடுப்பு அமைக்கப்பட்டது. இதனால் அதிவேகத்தில் வரும் வாகனங்கள் கட்டுப்படுத்தப்பட்டன. நாளடைவில் அந்த பிளாஸ்டிக் தடுப்புகள் காணாமல் போனது. இதனால் அந்த வழியாக மின்னல் வேகத்தில் சிலர் வாகனங்களை ஓட்டிச் செல்வதால் விபத்து அபாயம் அதிகரித்துள்ளது. எனவே அப்பகுதியில் அகற்றப்பட்ட தடுப்புகளை மீண்டும் வைத்து சீரான போக்குவரத்துக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.